அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவுல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் கண்ணீரில் தத்தளிக்கக்கூடிய நேர காலத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வகையில கிரக மாற்றங்கள் அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது புரட்டாசி மாதம் முடிவதற்குள்ளாக என்ன மாதிரியான பலன்கள் மேலும் தங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கப்பெற போகிறது, கடகராசிக்கு அது அனுகூலமா இருக்குமா அல்லது அனுகூலமற்ற நிலையை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய வகையில கடகராசிக்காரர்களுக்கு அமைய பெற்றிருக்கிறதுங்க. இந்த நேரத்துல நீங்க மன திருப்தியுடன் செயலாற்ற போகிறீங்க அப்படின்னு நான் சொல்லணும். புத்தி சாதுரியம் மூலமாக காரிய வெற்றி கிடைக்க பெறுவீங்க. கொடுத்த வாக்க நிறைவேற்றுவதன் மூலமா மற்றவர்களிடம் மதிப்பு கூட செய்யலாம். பாராட்டும் கிடைக்க பெறலாம். உடல் சோர்வு உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை தீட்டுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிச்சிடுவாங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்க பெறும். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். குழந்தைகள் உற்சாகமாக காணப்படுவாங்க. பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான பலன்களை பெறுவாங்க. அரசியல்வாதிகள் கட்சி தலைமையின் நம்பிக்கையை பெறுவாங்க. கலைத்துறையினருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண் பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. பொறுப்புகள் சற்று அதிகரிக்கவும் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பீங்க. சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி இருக்கும். பெரியோர் நேசம் கிடைக்க பெறுவீங்க. வாகன யோகம் உண்டாக பெறலாம். தொழில் வியாபாரம் வாக்கு வெண்மையால சிறப்பாகவே நடைபெறும். பழைய பாக்கிகள் வசூலாக ஆரம்பிச்சிடும். புதிய வாடிக்கையாளர்களும் தங்களுக்கு கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்லவும் நேரிடுங்க. உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்து முடித்து மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடித்து நற்பெயர் வாங்குவதற்குண்டான வாய்ப்புகளும் இந்த நேரத்துல இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். மனதுல ஒரு விதமான மகிழ்ச்சி உண்டாகும்படியான காரியங்கள் நடைபெறலாம். ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்க செய்யும். மன தைரியம் அதிகரிக்குங்க. புத்தி தெளிவு உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள் அனுகூலமாகவே இருக்கும். உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றத்தை காண்பாங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சந்தோஷமான நிலை இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேற்றுமை நீங்க பெறுவீங்க.
அதே போல அக்கம் பக்கத்தினருடன் சற்று அனுசரித்து செல்றது ரொம்ப ரொம்ப நல்லது. பெண்களுக்கு மனம் மகிழும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீக நாட்டம் ஏற்படலாம். அரசியல்வாதிகள் பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள்ல வெற்றி அடைவாங்க. மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண நல்ல வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. நண்பர்கள் மத்தியில மதிப்பு கூடுங்க. அதே சமயம் எதிர்பார்த்த நல்ல பலன்களும் கிடைக்கப்பெறுவீங்க. காரிய தடை தாமதம் விலகும். எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காம இழுபறியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை மாறும். தொழில் வியாபாரம் நன்றாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல வேகமும் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சுணக்க நிலை மாறுங்க. பணவரத்து இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கலாம். அனைத்து விஷயங்கள்லையுமே நீங்க அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கும். நிதானமாக செய்யக்கூடிய செயல்கள் வெற்றியை தரும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. அரசியல்வாதிகள் செல்வாக்கு மிக்க நபர்களை சந்திப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலமாக பார்க்கும் பொழுது அவங்களுடைய செல்வாக்கு உயரவும் ஆரம்பிக்கலாம். கலைத்துறையினர் சில போராட்டங்களை சந்திக்க வேண்டியும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி பற்றிய கவலை குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாகவே படிப்பீங்க. அதே போல பேச்சின் இனிமையால காரியம் கைகூட ஆரம்பிக்கும். பஞ்சம ஸ்தானத்துல இருக்கிறது இருக்கக்கூடிய கிரகங்களினுடைய சஞ்சாரம் அப்படிங்கிறது சுப பலன்களை அதிகபட்சமாக தரக்கூடிய வகையில இருக்குங்க. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாம். எதுலையுமே சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து எளிதில் சமாளித்து வெற்றி காண முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலு அலுவலக வேலையை வந்து கொஞ்சம் கவனத்தோடு செய்ய வேண்டியது முக்கியங்க. அதே மாதிரி அலுவலக வேலையா வந்து வெளியில அலைய வேண்டியும் இருக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி சிலரை பொறுத்த வரைக்கும் வெளிநாடுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா அனுகூலமாக இருக்குங்க. சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே போல குடும்பத்துல ஒரு விதமான சகஜ நிலை இருக்கும். உறவினர்கள் மூலமாக நல்ல தகவல்களும் வந்து சேர வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. பெண்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு புது நிறுவனங்கள் தங்களுக்கு வாய்ப்பளிக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்கள் மற்றவர்களை அனுசரித்து செல்வது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லது. கல்வியில ஒரு விதமான திருப்தி நிலை உண்டாக செய்யும். எல்லா வகையிலையுமே இந்த காலம் உங்களுக்கு நல்லதே நடக்க வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே போல எதிர்பார்ப்புகள் கொஞ்சம் வந்து விலக ஆரம்பிச்சு எதிர்பார்ப்புகள் வந்து பூர்த்தியாகாத நிலையில இருக்கிறதுனால கொஞ்சம் ஏமாற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளினுடைய தொல்லைகள், எதிர்ப்புகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா விலக ஆரம்பிக்கும். நண்பர்கள் மூலமா உதவிகளும் நீங்க கிடைக்க பெறுவீங்க. விரும்பிய காரியங்களை செய்து சாதகமான பலன்களையும் கிடைக்க பெறுவீங்க. புதிய நபர்களினுடைய அறிமுகமும் தங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. தொழில், வியாபாரம் தொடர்பான காரியங்கள் சாதகமாக நடந்து முடியும். வியாபார போட்டிகளும் குறையும். பழைய பாக்கிகளும் வசூலாக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையை எடுத்தாலும் அதில் வந்து உடனடியாக வெற்றி கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் மற்றபடி வந்து பெரிய அளவில் பயப்படுவதற்குரிய எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. உடனே வெற்றி கிடைக்காது, இருந்தாலும் ஒரு சிறிது காலத்திற்கு பிறகு கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக முடிய எந்தவித அச்சப்பாடும் கிடையாது. அதே மாதிரி சந்தோஷம் குடும்பத்தில் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவிக்கு இடையில வந்து இருந்து வந்த கருத்து வேறுபாடுகளும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகும். இந்த நேரத்தை பார்த்தீங்கன்னா சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. நீண்ட தூர பயணங்கள் கூட நல்லபடியாக அமைய வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் உயர்வு வரக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வாழ்க்கையில கீழே இருக்கிறவங்க கூட படிப்படியாக செல்வ நிலைகளும் கல்வியிலையும் வியாபாரத்திலையும் அந்தஸ்துலையும் உயர்ந்த இடத்திற்கு செல்ல போகிறாங்க. தங்களுக்கான அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்குங்க. விடாமுயற்சியை செய்ய வேண்டியது அவசியமாகிறது. வருமானம் உயர்வதற்கு நிறைய வாய்ப்புகள் தங்களை தேடி வரலாம். தலைகணம் இல்லாமல் வரக்கூடிய வாய்ப்புகளை பணிவோடு ஏற்றுக்கொண்டு முயற்சிகளை மேற்கொண்டீங்க அப்படின்னா இந்த காலம் பெரிய சாகசத்தையே நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கொஞ்சம் சுறுசுறுப்போடு செயல்பட வேண்டியது அவசியம். சோம்பேறித்தனத்தை தூர வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. பகல் நேரத்துல தூங்காம வேலை செய்யறவங்க வாழ்க்கையில ஜெயித்து விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. பொருளாதார நிலை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தாங்க காணப்படும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேராது. அதே மாதிரி குடும்பத்துல அனுசரணை ரொம்ப முக்கியங்க. கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. சில நேரங்கள்ல தேவையற்ற மனக்குழப்பங்கள் இருக்கத்தான் செய்யும். முடிவெடுக்கிறதுல ஒரு விதமான தெளிவு வந்து இருக்காது. அனுபவசாலிகளின் பேச்சு கேட்டு நடக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி குழப்பமான நிலையில இருக்கும்போது அவசரப்பட்டு எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். முன்கோபத்தை குறைத்து கொள்ளுங்க. கணவன் மனைவி சண்டை போட வேண்டாம். வேலை செய்யக்கூடிய இடத்துல மேலதிகாரிகளோடு அனுசரணையாக பேச வேண்டியது முக்கியம். வியாபாரத்துல பார்ட்னரோடு சண்டை சலசலப்பு கூடவே கூடாதுங்க. விட்டு கொடுத்து நடக்க பாருங்க. இந்த காலம் ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராகத்தான் இருக்கும். வேலையும் வியாபாரமும் நினைச்சபடி நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில சில பேருக்கு இடமாற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு இடமாற்றத்தோடு சேர்ந்து ப்ரமோஷனும் கிடைக்கலாம். ஆனா எதுவா இருந்தாலும் தங்களுக்கு முடிவு எடுக்கிறதுல சிரமம் இருக்கும். கொஞ்சம் யோசித்து செயல்பட வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் கொஞ்சம் சிரமத்தையும் கொஞ்சம் விரைய செலவையும் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு.
அதே போல் வண்டி வாகனம் வாங்கும் யோகம் கூட ஒரு சிலருக்கு இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் மற்றொரு புறம் தங்களுக்கு பெயர் புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்குங்க. தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நிற்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளோடு போட்டி போட்டு ஜெயித்து விடுவீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சவால் விட்டு பேசி சமாளித்து அந்த பிரச்சனையில இருந்து விடுபடுவீங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் தோள் கொடுத்து துயரங்களை துடைக்க முன் நிற்பீங்க. மன நிறைவு பெறுவீங்க. இந்த காலம் நிறைய நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். புது மனி மனிதர்களை வந்து சந்திக்கும் போது மட்டும் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி இந்த காலம் வந்து முன்னேற்றம் நிறைந்ததாகவே இருக்குங்க. எதிர்பார்த்து கொண்டிருந்த சம்பள உயர்வு, பதவி உயர்வு கேட்காமலேயே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.